வடகிழக்கு திசையில பிரச்சனை இருக்குன்னு சொல்லியாச்சு. நீங்க அதுக்கு ஒரு சொல்யூஷனும் சொல்லிட்டீங்க. ஆனாலுமே அவங்களுக்கு வந்து இன்னும் எங்களுக்கு வந்து மனசு ஆறல.
வடகிழக்கு பிரச்சனை தாங்கிறத ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு உணர்த்தணும். அவங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் வடகிழக்கால தான் நடந்துட்டு இருக்கு. 751 19751 இந்த எண்களை 54 முறை ஒரு அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து இந்த எண்களை சொல்லணும். சொல்லும் பொழுது வடமேற்கு பிரச்சனை இருக்கிற இடங்கள்ல ஸ்கின் அலர்ஜி இருக்கும், குடும்ப உறவுகளுக்குள்ள சண்டை பிரச்சனைகள் இருக்கும், தொழில் நடத்துறாங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ் கிட்ட பிரச்சனைகள் இருக்கும், அது போலவே ஹார்ட் இருதயத்துல பிரச்சனைகள் இருக்கும். ஜன்னல்கள் வந்து கிச்சன்ல தவறா வைக்கிறது, கிச்சனோட சிங்கை தப்பா பண்றது, தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை, எலியும் பூனையுமா இருப்பாங்க, சில பேர் டைவர்ஸே ஆயிருக்கும்.
இப்போ வீட்ல ஒரு மரம் வளர்த்தணும், இல்ல வந்து ஒரு பூ பூக்கிற ஒரு செடியோ ஒரு மரமோ வளர்த்தணும் அப்படிங்கிறப்போ எந்த பூ இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், எந்த திசையில வளர்த்தனா அது கரெக்டா இருக்கும்?
ஆணோட திசை பெண்ணோட திசைன்னு இருக்கு. ஆணுக்கு உண்டான திசையில பெண் செடியை வளர்த்தக்கூடாது.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarultv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க வாஸ்து வல்லுனர் வாஸ்து ரத்னா சஷ்டி ஸ்ரீ சரவணதேவி மேடம் அவர்கள். வணக்கம் மேம்.
நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவருள் டிவியில் இனி தொடர்ந்து என்னோட வீடியோஸ் வரும். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த திருவருள் டிவியின் MD திரு ராஜவேல் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நற்பவி
மேம், இப்போ ஒரு வீட்ல வந்து வடகிழக்கு திசையில பிரச்சனை இருக்குன்னு சொல்லியாச்சு. நீங்க அதுக்கு ஒரு சொல்யூஷனும் சொல்லிட்டீங்க. ஆனாலுமே அவங்களுக்கு வந்து இன்னும் எங்களுக்கு வந்து மனசு ஆறல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க மேம்?
பதில் சொல்றதை விடங்கம்மா, அந்த வடகிழக்கு பிரச்சனையை அவங்கள சரி பண்ண வைக்கணும். வடகிழக்கு பிரச்சனை தாங்கிறத ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு உணர்த்தணும். அவங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் வடகிழக்கால தான் நடந்துட்டு இருக்கு, இந்த வடகிழக்கு இந்த மாதிரி தவறாக இருக்குது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு புரிதலை அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிக்கணும். படித்தவங்க படிக்காதவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்யூஷன் கொடுக்கணும். அப்போ அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த வடகிழக்கு பாதிப்பு இருந்தாலும் அது எந்த திசையை பார்த்த வீடுங்கிறத ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை, சில நம்பர்ஸு, சில பேருக்கு வந்து வடகிழக்கு பாதிச்சிருக்கும் போது நிறைய தடைகள் இருக்கும். அதாவது எதை தொட்டாலுமே வந்து ஒரு அடுத்த லெவல் போகவே முடியாது. எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்பாங்க. போன உடனே ரிசீவ் பண்ணும்போதே, எங்கே இந்த பாதிப்பு தான் பக்கத்து வீட்லேயும் இருக்குது, ஒரே மாதிரி வீடு தான் இருக்குது, அவங்க வீட்டில் இந்த மாதிரி நடக்கலையே, எங்களுக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வீட்டில் நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அவங்க வீட்லேயும் நடக்கும். இந்த வாஸ்துங்கிறது இவங்களுக்கு நடக்கணும் இவங்களுக்கு நடக்கக்கூடாதுங்கிற விஷயம்லாம் கிடையாது, எல்லாருக்குமே நடக்கும். இது யாராக இருந்தாலும், மன்னனாக இருந்தாலும் வாஸ்து பலம் இல்லை அப்படின்னா பிரச்சனை தான். இதுக்கு எத்தனையோ மன்னர்களை நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த தடைகள் அப்படிங்கிற உடைக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா 19751 19751 இந்த எண்களை 54 முறை ஒரு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து இந்த எண்களை சொல்லணும். சொல்லும் பொழுது சொல்லணும், எழுதணும். எழுதும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த காலம் அதுக்கு வழிவிடும். இந்த 19751 அப்படிங்கிறது எல்லா தடைகளுக்கும், வருமான தடை, திருமண தடை, தொழில் தடை, வேலை வாய்ப்புல தடை, எதுவாக இருந்தாலும் அந்த வடகிழக்கால என்னென்ன பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்பை சரி பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்பை இந்த நம்பர் பண்ணி கொடுக்கும். இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுங்கம்மா. இதெல்லாம் நான் இது எத்தனையோ பேருக்கு சொல்லி எவ்வளோ கல்யாணங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு.
வடகிழக்கு அப்படிங்கிறப்போ வடமேற்கு திசை எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் சொல்யூஷன்லாம் இருக்கா மேம்?
எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மலர் மருந்துகள், ஆலய வழிபாடுகள் எல்லாமே கொடுப்பேன். வடமேற்கு தான் நிறைய இருக்கும். வடமேற்கு பிரச்சனை இருக்கிற இடங்கள்லாம் ஸ்கின் அலர்ஜி இருக்கும், குடும்ப உறவுகளுக்குள்ள சண்டை பிரச்சனைகள் இருக்கும், தொழில் நடத்துகிறாங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ் கிட்ட பிரச்சனைகள் இருக்கும், அது போலவே ஹார்ட் இருதயத்தில் பிரச்சனைகள் இருக்கும். நிறைய சொல்லிகிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறைய அந்த வெயின் நரம்பு தொடர்பான விஷயங்கள், வெரிகோஸ் வெயின் இதெல்லாமே இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி நிறைய ஏராளமான சிக்கல்களை கொடுக்கக்கூடியது, பொருளாதாரத்தில் தடை, கடன்கள், மீளாத கடன், கடன் மேலே கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாமே அந்த வடமேற்கு தான் வச்சுருக்கு. இதற்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க வீட்டில் உள்ள இந்த மாதிரி வடமேற்கு பிரச்சனையை சொன்னாங்களாவே உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட பேரை சொல்லுங்கன்னு கேட்பேன். சில பெயர்கள் இருக்கும். இந்த வடமேற்கு பிரச்சனை உள்ள வீட்டில் சில பெயர்கள் இருக்கும். அப்போ வந்து அந்த பெயர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். இதில் குறிப்பாக வந்து நம்ம வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நங்கநல்லூரும் சொல்வேன். ப்ளஸ் வந்து Alwarpet Anjaneyar, bank Anjaneyar excellent result கொடுப்பாரு, அவரும் சொல்வேன். நான் இங்கே நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் காலையில் நேரத்தில் நடக்கும், அதை போய் பாருங்கன்னு சொல்வேன். இந்த மாதிரி வடமேற்குக்கு நிறைய விஷயங்கள் சொன்னாலும் இதை பிரதானமாக சொல்வேன். ஏன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல முற்றிலும் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுபோல் அனுமன் சாலிசா சொல்லணும். அது மேலே சான்ஸ்கிரீட்டில் அனுமன் சாலிசா கேட்கணும். நான் வந்து தமிழ் அர்த்தம் புரியல, அர்த்தம் புரியுதோ புரியுதோ அதுக்குன்னு ஒரு லிரிக்ஸ் இருக்குது. அப்போ வந்து அந்த அனுமன் சாலிசாவை நம்ம வந்து வடமேற்கு பிரச்சனை உள்ளவங்க எல்லா வீடுகளிலுமே காலையில் நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ஒலிக்க விடணும். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் கேட்கணும். டெய்லி இது ஒரு ரொட்டீனாக வச்சுக்கணும், கேட்கணும். அப்போ தான் இந்த வடமேற்கை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எத்தனை வாஸ்து கன்சல்டன்ட் வந்து பார்த்துட்டு போனாலும் அடுத்தடுத்து வாஸ்து நிபுணரை தான் மாற்றி மாற்றி கூப்பிட்டுட்டு இருக்காங்களே தவிர மக்கள் வாஸ்துவை சரி பண்ண மாட்டாங்க. அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடியது இந்த வழிபாடுகள். இந்த வடமேற்குக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு தருங்க. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறேன், இப்போ வேறு இடத்துல அவங்கவுங்க ஊரில் உள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு தாராளமாக பண்ணலாம்.
Okay ma'am.
அதுக்குன்னு சென்னைக்கே வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. தாராளமாக உங்கள் ஊரில் இருக்கிற ஆஞ்சநேயர் வழிபாடு, ஊரில் இருக்கிற ஆஞ்சநேயர் தான் உங்களுக்கு முழுவதும் பிரதானமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். தாராளமாக அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நிறைய உழவார பணிகள் பண்ணுங்கள், அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.
Okay ma'am. இப்போ வடமேற்குங்கிறப்ப இவ்வளவு பாதிப்புகள் இருக்கும்னு சொன்னீங்க மேம். தென்கிழக்கு அப்படின்னு வரும்போது இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சோம்னா அந்த இடம் வந்து ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும், பாசிட்டிவா இருக்கும்னா என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் மேம்?
நிச்சயமாங்கம்மா. தென்கிழக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கிச்சன் தான் மோஸ்ட்டாக போட்டிருப்பாங்க. அதில் நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. திட்டு ஏற்றி வச்சு ஒரு கபோர்டு போடுறது, ஜன்னல்கள் வந்து கிச்சனில் தவறாக வைக்கிறது, கிச்சனோட சிங்கை தப்பாக பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய. அதை நாங்கள் டிகிரி பார்க்கும்போது குறிப்பிட்ட ஒரு 22 டிகிரியில் தான் அடுப்பு எரியும்னு சொல்லுவேன். அதனால ஆரோக்கியம் தான் மெயினாக அந்த இடத்துல பாதிக்கப்படுது, பொருளாதாரமும் பாதிக்கப்படுது. அப்போ அந்த இடத்துல வந்து தென்கிழக்கு அப்படின்னாவே நம்ம வந்து அம்பாள் வழிபாடு சொல்லுவேன். அதில் வந்து அவங்கவுங்க ஊரில் உள்ள அம்மனை வழிபடுறதே சிறப்பு. இப்போ எல்லா ஊர்கள்லையுமே மாரியம்மன் ஆலயங்கள் இருக்கும். அதில் வந்து குறிப்பாக சென்னையில் அப்படின்னு போது ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு கருமாரியம்மன் வழிபாடு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ப்ளஸ் வந்து காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணலாம். இதுக்கெல்லாம் இங்கே வர வேணாம். மற்ற இப்போ கன்னியாகுமரியில் இருக்கிறவங்கள போய் இங்கே வாங்கன்னு சொல்கிறது தவறு. ஏன்னா அவங்கள அதெல்லாம் சிரமம். அதனால் உங்கள் ஊரில் இப்போ கன்னியாகுமரியில் இருக்கீங்களா, உங்கள் ஊரில் உள்ள அம்மன் இசக்கி அம்மன், எத்தனையோ அம்மன்கள் இருக்குது. அது எந்த கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையில காலையில் 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே ராகுகால வேலையில் 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒவ்வொன்றுலையும் 2 திரிகள் போட்டு ஏற்றி அம்பாளுக்கு எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நைவேத்தியத்துக்கு தேங்காய் பழம் சிறப்பு கொடுத்து வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தென்கிழக்கு பாதிப்பை மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிரும். இதில் குறிப்பாக இது வந்து கிரகங்களின் அடிப்படையில் சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. மறுக்க முடியாது, எல்லாருமே சொல்கிறது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுவும் சில ஆய்வுகளுக்கு பிறகு தான் சொல்கிறாங்க, தப்பு இல்லை. அப்போ சுக்கிரன் அப்படின்னா அந்த இடத்துல சுத்தம் இருக்கணும். சுத்தம் இல்லாமல் நிறைய கிச்சனில் வந்து நிறைய குப்பை போட்டு வைக்கிறது, பாத்திரத்தை கழுவாத போட்டு வைக்கிறது, தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது, கைப்பிடி துணிகள்லாம் கண்ட துணி போடுறது, அழுக்காக வச்சுருக்குது, மேட்டு மிதியடிகளை வந்து அழுக்காக வச்சுருக்குது, இது எல்லாமே வந்து அங்கே வந்து நமக்கு வந்து தேவையில்லாத தடைகளை தாமதங்களை தான் உருவாக்கும். சுக்கிரன் அப்படின்னா சுத்தம். சுக்கிரன் அப்படின்னா அங்கே தென்கிழக்கில் சமைக்கக்கூடிய பெண். சுக்கிரன் அப்படின்னா ஒரு மனசு அன்பாக இருக்கிறது. அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பாடல்களை இளையராஜாவோட மியூசிக் கேட்டுட்டு சமைச்சா சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
Okay ma'am. அப்போ தென்மேற்கு அப்படின்னு வரப்போ எந்தெந்த விஷயங்களை முக்கியமா நம்ம கவனிக்கணும் மேம்?
தென்மேற்கு அப்படின்னாவே ஃபஸ்ட்டுமா தென்மேற்குனா எல்லாம் போடுவோம், பெட்ரூம் தான் போடுவோம். அப்போ பெட்ரூம்ங்கிறது யார்? தம்பதியர் தூங்கக்கூடிய இடம். அப்போ அந்த கணவன் மனைவி உறவு ஒற்றுமையாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் கருத்தொருமித்து வாழணும். அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் பிள்ளைங்க ஒற்றுமையாக இருப்பாங்க.
அந்த தென்மேற்கு அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தில் மண் தத்துவம். அந்த மண்ணில் தான் நம்ம விதைக்கிறோம். விதை வந்து மண் நல்லா இருந்தால் தான் விதை வந்து நல்லா விருட்சமாகும். அது வந்து வளர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை வளர்த்தக்கூடிய இடம் இந்த தென்மேற்கு, நைருதி, கன்னி மூலை, இந்த மாதிரி பல விதத்தில் சொல்லுவாங்க. இந்த இடத்தையும் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். இதில் ரொம்ப தவறு பண்ணுறது அந்த தென்மேற்கை மட்டும் ஒரு 4 இன்ச்சு உயரம் பண்ணி போடுறாங்கிறதுல தவறு. அந்த மாதிரி போடக்கூடாது வாஸ்துல. இது மாதிரி நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அந்த பெட்ரூமில் எந்த பக்கத்தில் பீரோ வைக்கணும், எந்த பக்கம் தலை வைத்து தூங்கணுங்கிற கான்செப்டெல்லாம் டைரக்ட் விசிட்டில் சொல்லுவேன். தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை, எலியும் பூனையுமா இருப்பாங்க. சில பேர் டைவர்ஸே ஆயிருக்கும், ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், அதாவது முதுகு தண்டுவடம், ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ் இருக்கும். இதெல்லாம் இருக்குது அப்படின்னாவே அங்கே வந்து தென்மேற்கு பாதிப்பு இருக்கிறது உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வாஸ்து நிபுணர் கூட உள்ளே வரவிடாது. இந்த வீடு வாஸ்து பார்க்கணும், பைசா கூட இருக்கும் கன்சல்டன்ட்டுக்கு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு, ஆனால் அவங்களால வந்து அதை வந்து நிறைவேற்ற முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து வழிபாடு அப்படிங்கிறது அந்த தென்மேற்கை பொறுத்த வரைக்கும் பழனி முருகன் வழிபாடு. இங்கே சென்னையாக இருந்தால் திருப்போரூர் கந்தசுவாமி ரொம்ப சூப்பராக வழிபடுவார். வேலவனை பிடித்தால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். அப்போ பழனி முருகன் வழிபாடு பண்ணுறதும் இங்கே உள்ள நம்ம வந்து திருப்போரூர் கந்தசுவாமி, வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போங்க, அல்லது முருகனோட ஃபோட்டோ வச்சு வீட்டிலே தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எங்கள் வீட்டோட தென்மேற்கு திசை பாதிப்பு முற்றிலுமாக நீங்குவதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டை கொடுங்க. நாங்கள் வந்து கன்சல்டன்ட் பார்த்தாலும் நாங்கள் வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய மனசை கொடுங்கன்னு கேளுங்க. நிச்சயமாக இறைவன் வழிவிடுவார், காலம் வழிவிடும்.
மேம், இப்போ பொதுவா கேள்விப்படுற ஒரு விஷயம், சொந்த வீடா இருந்தாலும் சரி, இப்ப வாடகை வீட்டுக்கு நீங்க சொல்லிட்டீங்க சரியில்லைன்னா வீடு மாத்திக்கலான்னு. ஆனா திரும்ப திரும்ப கேள்விப்படுற இந்த உடல்நிலை சரியில்லாம போறது. ஒருத்தருக்குன்னா பரவாயில்ல, எல்லாருக்குமே அப்பா பையன் அம்மா பொண்ணு எல்லாருக்குமே அடுத்தடுத்து உடல்நிலை சரியில்லாம போய்கிட்டே இருக்குன்றப்போ முக்கியமா இதுக்கு வந்து என்ன காரணமா இருக்கும்?
வடமேற்கு, தென்கிழக்கு இது ரெண்டும் பாதிப்பு இருந்தால் தொடர்ந்து மருத்துவ செலவுகள். ஆனால் அதில் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிறத வந்து முடிவு பண்ணுறது வடகிழக்கு. அப்போ இது வந்து முற்றிலும் 3 திசைகளும் கவனிக்கணும். தீருமா அது எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம உடம்பும் அந்த வீடும் ஒன்று தான். அப்போ நமக்கு வந்து தலை சார்ந்த பிரச்சனைகள், ஆசனவாய் தொடர்பான விஷயங்கள், பிரச்சனைகள், தைராய்டு இதெல்லாம் வந்து வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு திசையை சொல்லலாம். அப்போ அந்த திசையை சரி பண்ணால் அந்த நோய் சரியாயிடும்.
Okay ma'am. இப்போ வீட்ல ஒரு மரம் வளர்த்தணும், இல்ல வந்து ஒரு பூ பூக்கிற ஒரு செடியோ ஒரு மரமோ வளர்த்தணும் அப்படிங்கிறப்போ எந்த பூ இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், எந்த திசையில வளர்த்தனா அது கரெக்டா இருக்கும்?
அதாவது இதுக்கு வந்து ஒரு 5 செடிகள் இருக்குமா, அது வரும் எபிசோடில் சொல்லலாம். குறிப்பாக இந்த மரங்கள் வந்து ஆண் மரம் பெண் மரம்னு இருக்குது. ஆணோட திசை பெண்ணோட திசைன்னு இருக்குது. அப்போ ஆணுக்கு உண்டான திசையில் பெண் செடியை வளர்த்தக்கூடாது, பெண்ணுக்கு உண்டான இடத்துல ஆண் செடியை வளர்த்தக்கூடாது. இதில் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நீங்கள் சொல்ல, இந்த மீன் தொட்டி பற்றி சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக வாஸ்து பாதிப்பு இருந்தால் மீன் தொட்டி வச்சா வாஸ்து சரியாகாது. மீன் தொட்டி அப்படிங்கிறது எதுக்காகனா நம்மளோட மனம் சார்ந்த விஷயம். அது மீன் வந்து நீந்திக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கும் பொழுது அவங்களோட மனசு அமைதியாகும். இது வந்து மைண்ட் பவர் சம்மந்தப்பட்டது. இதில் வந்து வைக்கலாம். எப்படின்னா 9 கோல்டன் ஃபிஷ்ஷும் ஒரு பிளாக் ஃபிஷ்ஷும் வைக்கலாம். இது வந்து வாஸ்துவா நிச்சயமா ஒரு காலம் சரி பண்ணாது. ஆனால் இது வந்து கலர்ஸ் அடிப்படையில் கலர் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அது போலவே சில பெட்ஸை சில திசைகளில் வளர்த்தலான் இருக்கு. அதில் பார்க்கும் பொழுது இந்த 9 கோல்டன் ஃபிஷ்ஷு ஒரு பிளாக் ஃபிஷ் வைக்கிறது சிறப்பு. பராமரிக்கணும். உங்கள் வீட்டோட வாஸ்து பாதிப்பு அந்த மீன்களையும் சம்டைம்ஸ் இறக்க வைக்கும். உங்கள் வீட்டில் ஒரு உயிரிழப்பு வரணும் அப்படின்னா ஒரு நாய் சாகலாம், ஒரு பேரட்டுக்கு நீங்கள் வளர்த்துறது சாகலாம், அல்லது நீங்கள் வளர்த்தக்கூடிய ஒரு லவ் பேர்ட்ஸ் இறக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்த்தக்கூடிய மீன் சாகலாம், நீங்கள் வளர்த்தக்கூடிய பூனை சாகலாம். அந்த உயிரினங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பை ஏற்றுக்கொள்ளும். அப்போ இந்த மீன் தொட்டி வைக்கிறதுனால வாஸ்து ஒரு நாளும் சரியாகாது. உங்களோட மனசு தெளிவாகும். வாஸ்து சரி பண்ணக்கூடிய பலம் உங்கள் மனசுக்கு கிடைக்கும். அந்த பலத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை இந்த காலம் கொடுக்கும். இதுதான் இந்த மீன் தொட்டி பண்ணுமே தவிர வடக்கு தென்கிழக்கு பாதிப்பு இருந்தால் மீன் தொட்டி வச்சா ஒரு நாளும் வாஸ்து சரி ஆகாது. செங்கல் மணலால் ஏற்பட்ட வாஸ்து குறைகளுக்கு செங்கல் மணல்ல தான் இருக்கு ரிசல்ட்டு. அதற்கு முன்னாடி ஒரு குடும்பத்தில் பேரிழப்புகள் இருக்கு, பெரிய கடன்கள் இருக்குன்னா அவங்கள அழகாக பாதுகாக்கக்கூடிய விஷயம்தான் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட். அதுல இருந்து சரி செய்து கொண்டு மீண்டும் புதிய வாழ்க்கை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் 369. சூப்பருங்கம்மா.
ஓகே மேம், இவ்வளோ நேரம் வந்து எங்களோட நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இவ்வளோ விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா, மகிழ்ச்சிம்மா. உங்களோட கேள்விகள் ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னும் தொடர்ந்து உங்களை வந்து ஒவ்வொரு எபிசோட்லையும் எதிர்பார்க்குறேன். தம்பியோட கேமராமேனோட பணியும் சிறப்பு. உங்கள் 2 பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி.
நற்பவி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.